இனிமே இதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. இனிமே என்ன ஸ்டைல் தெரியுமா? என்னப்பா வண்டியில போயிட்டு இருக்கியா? சார் பரவாயில்ல சார், சொல்லுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். என்னங்க சொல்லுமா? இல்லைங்க நீங்க ஏதோ வண்டியில, நீ சொல்லுமா, இன்னைக்கு என்ன குழம்புங்கிற? டாக்டர் படத்துக்கு தானம்மா போவோமா, சிவகார்த்திகேயன் பாப்போமா அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா ரொம்ப கேஷுவல் ஆயிட்டோம். ஏன்னா நம்ம இப்ப எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கோம்னா, அப்படி அந்த தலையை சாச்சி தோலை நிமித்தி அப்படி அந்த இடையில அந்த செல்லை சொருவி அது கீழே விழாம பாத்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம 2-3 வருஷமா ட்ரைனிங் எடுத்துட்டோம். இன்னும் பயம்லாம் கிடையாது, செல்லு கீழே விழும் அப்படிங்கிறதெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப பிஸி, அப்படி இந்த உலகத்துக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஆளு, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு காட்ட ஆரம்பிச்சிட்டோம். இதுல ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, இப்ப இதுக்கு வயசு வித்தியாசம்லாம் கிடையாதுங்க. பெரியவங்களா இருக்கட்டும், சின்னவங்களா இருக்கட்டும், காலேஜ் பொண்ணுங்களா இருக்கட்டும், வேலைக்கு போற லேடிஸா இருக்கட்டும், ரெண்டு பிள்ளைங்களங்க, ஒண்ணு வந்து டேங்க்ல உட்காந்துருக்கும், அதுவே அப்படியே அந்த இடத்துல உட்காந்துருக்கும், நடுவுல ஒண்ணு உட்காந்துருக்கும், பின்னாடி அந்த அம்மா உட்காந்துருக்கும். கழுத்தை சாச்சிக்கிட்டு இந்த தோலை நிமித்திக்கிட்டு அவரு ஓட்டிக்கிட்டு இருப்பாரு. இந்த அம்மா அது கையில வச்சுட்டு இந்த செல்லை ஏதோ ஒண்ணு நோண்டிட்டு இருக்கும். இது எல்லாம் இதெல்லாம் டேர்னிங்ல பண்ண மாட்டோம், சிக்னல்ல பண்ண மாட்டோம் அப்படின்லாம் இருந்துச்சு. இப்ப எல்லா இடத்துலயும் நாங்க ரொம்ப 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 எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டோம். அது மாதிரி முந்தியெல்லாம் வந்து டூ வீலர்ல போறவங்க மட்டும்தான் பண்ணாங்க. இப்ப அப்படிலாம் கிடையாது. ஷேர் ஆட்டோ ஓட்டுறவங்களா இருக்கலாம், குட்டியான ஓட்டுறவங்களா இருக்கலாம், ஏன் சைக்கிள்ல போறவங்களா, எல்லாரும். பஸ் லாரி கொஞ்சம் கம்மியா தெரியுது எனக்கு, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆனா இப்ப லேட்டஸ்டா ஒண்ணு சேர்ந்துருக்குங்க, பொக்லின் ஓட்டுறவங்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என் கணக்குப்படி ஒரு 60% 70% இதுல போயிட்டே இருக்கு. முந்தியெல்லாம் இந்த டூ வீலர்ல சைடு ஸ்டாண்டு போறவங்கள்ட்ட, தம்பி அந்த சைடு ஸ்டாண்டு இல்லாட்டி ஒரு பெரியார் அந்த சைடு ஸ்டாண்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அப்படியே கருணையா அப்படியே நம்மளை திரும்பி பார்த்து ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி அந்த மூஞ்ச வச்சுப்பாங்க. இல்லை ஏதோ ஒரு கையாவது காட்டிட்டு போவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ரொம்பலாம் நீங்க எல்லாரையும் சொல்ல வேணாம், அந்த ஃபேமிலியா போறவங்கள்ட்ட அண்ணா கொஞ்சம் ஓரமா நிறுத்தி பேசப்படாதான்னு சொல்லி பாருங்க. அப்படியே உங்களை முறைச்சு பார்க்கலன்னா நான் ஏண்டான்னு கேளுங்க, உங்களை அப்படியே முறைச்சு பார்ப்பாரு. எல்லாம் எனக்கு தெரியும், போயா போயா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அவருடைய பார்வை. ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியுங்க, எல்லாருக்கும் கனவு இருக்குங்க. நம்ம பொண்ணு காலேஜ் படிச்சிட்டு இருக்கு, எப்படியாவது அவருக்கு வேலை கிடைக்கணும், ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். நம்ம பையன் நிச்சயமா டாக்டர் ஆயிடுவான், அவனை எப்படியாவது டாக்டர் ஆக்கி பாத்துறணும், நம்ம சமுதாயத்து மத்தியில அவனை டாக்டர் ஆக்கணும் அப்படின்னு ஒரு மனசுல பெரிய வைராக்கியம் வச்சிருக்கீங்கங்க. அந்த எப்படி அந்த நகர்ல ஒரு வீட்டை கட்டி ஆகணும்னு அந்த பிளாட்டை வாங்கி போட்டு 10 வருஷமா நீங்க அதை கனவு கண்டுட்டே இருக்கீங்க. ஸோ எல்லாருக்குள்ளேயும் ஒரு கனவு இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் ஆசை இருக்கு. ஆனா இந்த ஒரு தப்பை எதுக்காக நம்ம பண்றோம்னே தெரியல. நம்ம ரொம்ப பிஸின்னு காட்டிக்கிறோமா, இல்ல நிஜமாவே நமக்கு வேலை இருக்கா, எனக்கு தெரியலங்க. நீங்க நல்லா யோசிங்க. இதுல இருந்து நம்ம எல்லாரும் மாறலன்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியாதுங்க. அதே மாதிரி எதுக்க வர்றவங்களுக்கும் நிறைய வேலை இருக்கு, அவங்களுக்கும் நிறைய கனவுகள் இருக்கும். அதனால இனிமே இந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. ஒரு 5 நிமிஷம் ஓரமாக நின்று பேசுறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோங்க. ஒரே ஒரு மொபைல் புதுசாக வாங்கிட்டா ஓடி போய் டெம்பர் கிளாஸ் போடுற நமக்கு நம்ம உயிர் எவ்வளோ முக்கியம்னு தெரியாதாங்க.
அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறத்தல் அரிது.
தயவு செஞ்சு நம்ம எல்லாரும் இதை மாற்றி.